Sangam versus Rohini. இது நீங்கள் சொல்லியிருக்கீங்க theatre comparison பண்ணுங்க அப்படின்னு. ஸோ அதை டிசைட் பண்ணி தான் நான் இன்னைக்கு theatre comparison பண்ணலான்னு வந்திருக்கேன். எனக்கு என்ன தோணுச்சுன்னா, சங்கம் ஆகட்டும் ரோஹிணி ஆகட்டும் எல்லாமே மெயின் ஸ்க்ரீன் சூப்பராக வச்சிருப்பாங்க, உங்களோட சின்ன ஸ்க்ரீன் நல்லா வச்சிருப்பாங்களா அப்படின்ற ஒரு சந்தேகம். எக்ஸிக்யூட்டிவ் பார்த்தோன்னா சோஃபா சீட் இருக்கும், அது கப்பல் சீட்டு, அது நம்மளுக்கு இப்போ செட் ஆகாது. நானும் கேமராமேன் தான் வந்தோம், அதனால கார்பரேட்ல வந்து எடுத்திருக்கேன் சீட்டு. ஸோ ஒரு டிக்கெட்டோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா விடுவாங்க. ஸோ இந்த ரசிகர்களுக்கு ஒரு தரமான சம்பவம் பண்ற இடம் அப்படின்னா இது ரோஹிணி தான். Sangam versus Rohini. நம்ம இது வரைக்கும் ஃபுட்டு கம்பாரிசன், ஃபுட் ரிவ்யூ தான் பண்ணியிருக்கோம். இப்போலாம் தான் கொஞ்சம் கொஞ்சம் மாற்றிருக்கோம். அதுவும் வந்து நீங்கள் சொல்கிற ஐடியா தான் இது. நீங்கள் சொல்லியிருக்கீங்க theatre comparison பண்ணுங்க அப்படின்னு. ஸோ அதை டிசைட் பண்ணி தான் நான் இன்னைக்கு theatre comparison பண்ணலான்னு வந்திருக்கேன். அதே மாதிரி வேற யாருனா கம்பாரிசன் பண்ணாலும் சொல்லுங்கள். சைக்கிள், காரு, பைக்கு எல்லாமே நம்ம கொஞ்சம் கொஞ்சம் பண்ணலாம். ஏன்னா கம்பாரிசன் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கு, இது இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கு. ஸோ நம்ம வந்து இன்னைக்கு வந்து சங்கம் வந்திருக்கோம். ஃபர்ஸ்ட் சங்கம் பற்றி நான் சொல்லிடுறேன். சங்கம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க தேட்டரை. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மூணு ஸ்க்ரீன் இருக்கு. சங்கம், பத்மம், அதுக்கப்புறம் டி லான்ச்னு இருக்கு. எனக்கு என்ன தோணுச்சுன்னா, சங்கம் ஆகட்டும் ரோஹிணி ஆகட்டும் எல்லாமே மெயின் ஸ்க்ரீன் சூப்பராக வச்சிருப்பாங்க, உங்களோட சின்ன ஸ்க்ரீன் நல்லா வச்சிருப்பாங்களா அப்படின்ற ஒரு சந்தேகம். அதனால தான் இன்னைக்கு சங்கம்ல சின்ன ஸ்க்ரீனும் ரோஹிணில சின்ன ஸ்க்ரீனும் தான் பண்ண போறோம். ஸோ சங்கம்ல சின்ன ஸ்க்ரீன் பார்த்தீங்கன்னா டி லான்ச். இதுல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இரநூத்தி தொண்ணூத்தி நாலு பேர் உட்கார்ற மாதிரி கெப்பாசிட்டி இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனும் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு சின்ன ஸ்க்ரீனு, சவுண்டும் பார்த்தீங்கன்னா டால்பி மாதிரிலாம் இல்லாம ஓரளவுக்கு ஜேபிஎல் வச்சு கொஞ்சம் ப்ராப்பரா வச்சிருக்காங்க அப்படின்ற ரிவ்யூலாம் பார்த்தா நல்லா தான் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. மெயினா இந்த கம்பாரிசன்ல என்ன நான் தெளிவாக காட்டுறேன்னா, ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா பார்க்கிங் சார்ஜஸ், இது பெஸ்டா அது பெஸ்டா. ரெண்டாவது டிக்கெட்டு, மூணாவது இந்த சின்ன தேட்டர்ல இது பெஸ்டா அது பெஸ்டா, எல்லாத்துலயும் ஓவராலா படம் பார்க்கறதாகட்டும், சவுண்ட் ஆகட்டும், சீட்டிங் ஆகட்டும், எல்லாத்துலயும். நாலாவது வந்து பாத்தீங்கன்னா ஃபுட்டு. இங்க வந்து ஸ்நாக்ஸ் வந்து ஒரு முந்நூறுவா பட்ஜெட் வச்சிருக்கேன், அங்கேயும் ஒரு முந்நூறுவா பட்ஜெட் வச்சிருக்கேன். முந்நூறுவா பட்ஜெட்ல யார் பெஸ்ட்டா கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் ஓவராலா எக்ஸ்பீரியன்ஸா இங்க இருக்க வேலை செய்யறவங்க ஆகட்டும், பாத்ரூம் ஆகட்டும், எல்லாத்துலயும் ஓவராலா கடைசியா கம்பேர் பண்ணி இந்த வீடியோவை வந்து கிளியரா முடிச்சிடுறேன். ஃபர்ஸ்ட் இவங்களோட பார்க்கிங் போய் சொல்லிடுறேன். நான் கார்ல வந்தேன். ஸோ கார்ல வந்து அறுபது ரூபா சொல்றாங்க, பைக்னா முப்பது ரூபா. இப்போ போய் டிக்கெட் எடுக்க போலாம் வாங்க. டிக்கெட் எடுக்கும் போது வீடியோ எடுக்க முடியாது, ஏன்னா நான் வந்து இப்போ போன்ல தான் வீடியோ எடுக்கிறேன். நம்ம பெரிய பெரிய தேட்டர்லாம் கேமரா நம்மள அலோவ் பண்ண மாட்டாங்க, நம்ம மூஞ்ச பார்த்தாலே. அதனால எனக்கு தெரிஞ்சு இப்போ பழையபடி ஒரு போன்ல எடுக்கிற நிலைமை வந்துச்சு. ஸோ நான் டிக்கெட் எடுத்துட்டு வந்து அதுக்கப்புறம் அந்த தேட்டரை பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன் வாங்க. டிக்கெட் எடுத்தாச்சு. டி லான்ச்சில் மூணு சீட்டிங் இருக்கும். எக்ஸிக்யூட்டிவ், கார்பரேட், அதுக்கப்புறம் வந்து பட்ஜெட் அப்படின்னு இருக்கும். எக்ஸிக்யூட்டிவ் பார்த்தோன்னா சோஃபா சீட் இருக்கும், அது கப்பல் சீட்டு, அது நம்மளுக்கு இப்போ செட் ஆகாது. நானும் கேமராமேன் தான் வந்தோம்,
வாழ்ந்தா உன் கூட தான் வாழணும்.
டேய், அறிவு இருக்காடா உனக்கு?
அதனால கார்பரேட்ல வந்து எடுத்திருக்கேன் சீட்டு. ஸோ ஒரு டிக்கெட்டோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபது ரூபா வரும். நான் முந்நூற்றி நாற்பது ரூபா ஆச்சு ரெண்டு டிக்கெட்டு. இது ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா இரநூத்தி அஞ்சு ரூபா வந்தது, டேக்ஸ்லாம் சேர்த்து.
ஒரு டிக்கெட்டோட ப்ரைஸ். அப்புறம் ரெண்டு பேர்னா நானூற்றி பத்து ரூபா வந்துடும். ஸோ அறுபது ரூபா எழுபது ரூபா கிட்ட கம்மியாகுது நேரில் வந்ததுனால. சங்கம்னாலே என்ன மாதிரி ஒரு பழைய காலத்தாள்னா ரொம்ப ஒரு ஃபீலிங்ஸ் இருக்குது. ஏன்னா நாங்கள் வந்து கப்புள்ஸாக வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கப்புள் சீட்டில் படம் பார்த்தது சங்கம்ல தான். அப்போ வந்து ரொம்ப பெரிய லக்ஸூரியஸ் எல்லாம் இருக்காது, சாதா சோஃபாவா ஒரு மாதிரியா இருக்கும், பட் மஜாவா இருக்கும். ஆனால் நடுவில் நடுவில் ஒரு ஒரு சம்பவம் பண்ணுவாங்க, லைட் அடிச்சு அடிச்சு கிட்ட பார்ப்பாங்க. இப்போதான் நிறைய கேமராஸ்லாம் வந்துச்சு. அப்போ நடுவில் அப்படி வச்சு லைட்லாம் அடிச்சு பார்ப்பாங்க, அது மாதிரி வியர்டாக இருக்கும்.
எல்லாம் ஒட்டுமொத்த கூட்டத்துங்க எல்லாம் பிச்சுக்கிருச்சு.
பட் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு கப்புள் சீட்டில் வந்து பார்த்தது வந்து சங்கம் தான். அது வந்து அது இந்த மெமரிஸை உங்களுக்கு ஷேர் பண்ணுறதுக்காக சொல்கிறேன். வாங்க உள்ளே போயிடலாம். செகண்ட் ஃப்ளோர் வந்தாச்சு. உள்ளே வரும்போதே சம்பவம் ஆயிடுச்சு. அலோடு இல்லை சார் அப்படின்னாங்க. ஏன்னா நிறைய அழகழகாக இருக்குது காட்டலாம் அப்படின்றது என்னோட ஆசை, உங்களுக்கு காட்டணும். மேக்ஸிமம் நம்மளால் எங்கெங்கெல்லாம் எடுக்க முடியுமோ எடுத்துடலாம். சில டைமாக வந்து மறை முறை முறையாக முறைச்சிடுறாங்க, அதனால் நாங்கள் கட் பண்ணி வந்துடுறோம். எவ்வளோ எடுக்க முடியுமோ பார்த்துருங்க. தேட்டர் படம் இன்னும் ஸ்டார்ட் ஆகலை, இன்னும் இருபது நிமிஷம் முப்பது நிமிஷம் இருக்குது. அது வரைக்கும் சும்மா எங்கள் உட்கார வேண்டியது தான். ஆ இதுதான் பார்த்தீங்கன்னா எக்ஸிக்யூட்டிவ் சீட்டு. ஆக்சுவலாக இது வந்து ஒல்லி கப்புளுக்கு தான் செட் ஆகும். நாங்கள் ரெண்டு குண்டை இருந்தாங்கன்னா செட் ஆகாது. நானும் போனால் வந்தானா சத்தியமாக செட் ஆகாது. பாருங்க, ரொம்ப கன்ஜஸ்டடாக இருக்குது. ஓகே, படம் போட்டாங்க. ஒல்லியாக தான் செட் ஆகும், குண்டா இருந்தாலும் மாட்டிப்போம் உள்ள சீட்டில். இங்கே பாரு, லெக்ரூம்லாம் நல்லா இருக்குது.
ஓட்டு வீடா இருக்க டயத்துல வந்து எங்க வீடு சரியில்லை இருந்தது அப்படிங்கிறதுனால நாங்கள் வாடகை வீட்டுக்கு.
சாய் குஷன்லாம் சூப்பராக தான் இருக்குது. குஷன்லாம் பக்காவாக தான் இருக்குது.
A few moments later.
படம் ஃபர்ஸ்ட் ஹாஃப் முடிஞ்சிருக்கு. படம் பேர் வந்து அரோமலை. அதானே அரோமலை. ஓகே, அந்த படம் வந்து ஏதோ ஒன்று. நம்மளுக்கு இந்த மாதிரி படம்லாம் பிடிக்காது. நான் வந்து ஒரு சைக்கோ கொலை பண்ணுறது, அந்த ஒரு மாதிரியா ரொம்ப சைக்கோ த்ரில்லர் படம் தான் பிடிக்கும் நம்மளுக்கு. அந்த மாதிரி கேரக்டர், நம்ம கேரக்டர் இல்லை சரி, அந்த மாதிரி படம் பார்க்கறது பிடிக்கும். சார் இந்த படம் பார்த்தா கொஞ்சம் ஜாலியாக போகுது, பட் நம்மளுக்கு ஓகே அப்படின்னு தான் ஃபீல் ஆகுது நம்ம மென்டல்னால. முந்நூறுரூவா பட்ஜெட்டில் என்னென்ன கிடைக்குன்னு பார்த்தா ரெண்டே ரெண்டு தான் கிடச்சிது. எது எடுத்தாலும் நூற்றி இருபது ரூபா மினிமம் ஸ்டார்டிங்கே நூற்றி இருபது ரூபா. இங்கே காம்போ அந்த கான்செப்ட் இல்லாதனால நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா நூற்றி இருபது ரூபா கொடுத்து ஒரு பாப்கார்ன், நூற்றி இருபது ரூபா கொடுத்து பெப்சி, நூற்றி இருபது ரூபா கொடுத்து எக் பப்ஸு. ஸோ முந்நூற்றி அறுபது ரூபா ஆயிடுச்சு. ஸோ கொஞ்சம் கொஞ்சம் இந்த பட்ஜெட்டில் மாற்றிக்கிறேன். ஸோ முந்நூறுவா முந்நூறுவான்றது பதிலாக மூணு பொருள் மூணு பொருள் அப்படி பண்ணிக்கலாம். ஸோ இந்த மூணு பொருள் பார்த்தா முந்நூற்றி அறுபது ரூபா ஆயிடுச்சு. இப்போ சாப்பிட்டு பார்த்தலாம். இந்த பாப்கார்ன் பார்த்தீங்கன்னா ஸ்மாலு நூற்றி இருபது ரூபா வருது. கொஞ்சம் பொங்கி பொங்கி கொடுத்தாங்க. நான் மாடியில் ஏறியத்துக்கு கட்டி கீழே கொட்டிச்சு. ம் நல்லா இருக்கு. ரேட் அதிகமாக தான் இருக்கும் இங்கே நேச்சுரலாக தேட்டரில். எக் பப்ஸ்லாம் இருபது ரூபா கரெக்டாக இல்லையா? இங்கே இந்த எக்கு மட்டும் கோழி எக்கு கிடையாது, இது வாத்து எக்காக இருக்கும். அதனால் கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்குது. ஃபேமிலியோட வந்தால் ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் உங்களுக்கு தான். எல்லாமே நார்மலாக தான் இது, பாராட்டுற மாதிரி எதுவும் இல்லை, எல்லாம் ஓகே. இதை இது இதை குடிச்சா நான் ஒரே டேஸ்ட்டாக வரப்போகுது. இதுவே எல்லாமே ஓகே தான், எல்லாமே ரெகுலர் தான், எல்லாமே நார்மலாக நல்லா தான் இருக்குது. எதுவுமே குறை சொல்கிற மாதிரி இல்லை. ஓகே,
A few moments later.
படம் முடிஞ்சிருச்சு மக்களே. படம் எப்படி இருக்குன்னா முதல்ல எனக்கு ரொம்ப ஓகே அப்படின்ற ஃபீல் தான் இருக்கு. நான் மன்னிச்சிருங்க, எனக்கு அது மாதிரி தான் ஃபீல் ஆச்சு. எதுவும் காரி காரி துப்பிடாதீங்க கமெண்ட்ல. ஏன்னா எனக்குலாம் வந்து படம் முடிச்சுட்டு வெளியே வந்தா என்னடா படம் எப்படி எடுத்தாங்க ஒரு மாதிரியா ஒரு மாதிரியா புலம்பினே வரணும். அப்படி அப்படி பேசினா தான் எனக்கு பிடிக்கும். எனக்கு ஓகே அப்படின்னு தான் ஃபீல் ஆச்சு. ஓகே, படத்தோட கதையை முடிச்சிடலாம். இதுக்கப்புறம் வந்து தேட்டர் போய் போனோம்ல, அந்த தேட்டர் வந்து பேர் என்னது, டி லாஞ்ச். டி லாஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன் சின்னதாக இருந்துச்சு. நான் கூட டால்பி சவுண்ட்லாம் சொல்லி ஏதோ புலம்பியிருந்தேன். பட் சவுண்ட்லாம் சூப்பராக தான் இருந்துச்சு. டால்பி தான் நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. அது எனக்கு தெரில, அரைக்குறையா இருந்தது, மன்னிச்சிருங்க. ஏசிலாம் தரமாக வச்சிருந்தாங்க. சீட்டிங்கை பொறுத்த வரைக்கும் கப்புள் சீட் வந்து நானும் பூனாலாம் போனால் உட்கார முடியாது. ரொம்ப ஒல்லியாக இருக்க லவ்வர்ஸ் செட் ஆகும். எங்களுக்கு லவ்வர்ஸ் இல்லை, நாங்கள் அங்கிள் ஆண்டி, எங்களுக்கு செட் ஆகாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கார்பரேட் சீட், நான் போய் உட்காந்த சீட் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. சூப்பராக கம்ஃபர்டபுளாக ஃபீல் ஆச்சு. நம்ம கூட அந்த பையன் என்ன சொல்கிறான், தலை வலி இது எனக்கு கழுத்து வலிக்கிற மாதிரி இருக்குது அப்படி இப்படின்னா. அதே மாதிரி லாஸ்ட் அந்த பட்ஜெட் சீட்டு அது ஒரு ரெண்டு ரூபா தான் போட்டிருக்காங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா சீட்டை கச்சி பிச்சு மென்னு துப்பி வச்சுக்கிறாங்க. சீட்டு அது ரொம்ப சின்னதாக இருந்தாலும் உள்ள போய் மாட்டின பின்னாடி விவேக் சாருக்கு வந்து எப்படி ஒரு சேர் பின்னாடி மாட்டிக்குமோ அந்த மாதிரி தான் எனக்கு அது அந்த சீட் ஃபீல் ஆச்சு. ஸோ எக்ஸிக்யூட்டிவ் வந்து நம்மளுக்கு செட் ஆகாது, கார்பரேட் ஓகே தான் நம்மளுக்கு. ஸோ தேட்டரை பொறுத்த வரைக்கும் எல்லாம் நல்லா பண்ணாங்க. இவங்களோட ஆம்பியன்ஸு, இவங்களோட அந்த ஒர்க் பண்ணுறவங்கெல்லாம் வந்து தரமாக தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா ரெஸ்ட் ரூம்லாம் பார்த்தா சூப்பராக நீட்டாக வச்சிருக்காங்க. ஒரே ஒரு குறை ரொம்ப ஃபீல் ஆச்சு என்னன்னா, தண்ணி வந்து கீழே வச்சிருக்காங்க. நான் செகண்ட் ஃப்ளோர்ல படம் பார்க்குறோம், கீழே வச்சிருக்காங்க. ஒரு இருபது லிட்டர் வாட்டர் can எடுத்து மேலே வச்சா என்ன ஆகும்? ஏன்னா ஒரு தண்ணி முப்பத்தஞ்சு ரூபா விற்கிறாங்க. அது வந்து ரொம்ப தப்பான விஷயம். ஏன்னா தண்ணியில சம்பாதிச்சு தான் நீங்க ஒன்றும் இவ்வளோ பெரிய இது பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா மூணு ஃப்ளோர்லயும் ஒன்று ஒன்று வச்சா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அது அன்பான வேண்டுகோள். ஏன்னா ஸ்நாக்ஸ்ல நீங்க வைங்க, அது வந்து ஸ்நாக்ஸ் இருந்தாதான் படம் ஓடும். ஏன்னா நம்ம இவ்வளோ பேர் தேட்டர்ல ஒரு ஐம்பது பேர் தான் பார்த்தோம் நம்ம ஸ்க்ரீன்ல. ஸோ அது வந்து ஸ்நாக்ஸ்ல வச்சுக்கோங்க, இருக்கிற வாங்கி சாப்பிட்டோம். தண்ணி வந்து ரொம்ப நீடு, எல்லாத்துக்கும் வச்சீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். முப்பத்தஞ்சு ரூபான்றது ரொம்ப அதிகம். ஸ்நாக்ஸுமே எனக்கு வந்து பாப்கார்ன் போக போக சாப்பிட்டது ஒரு மாதிரியா இன்னும் பெஸ்ட்டாக பண்ணியிருக்கலாமே, ரொம்ப ஆவரேஜாக கொடுத்துட்டாங்களே அப்படின்ற ஃபீல் தான் இருந்துச்சு. சரி ஓகே, எல்லாத்தையும் சொல்லி முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் நம்ம தேட்ரு. இது லவ் படம், லவ்க்கு லவ்வர்ஸ்க்கான ஃபேமஸான தேட்டருன்றது எனக்கு. நான் லவ் படம் பார்த்தேன், அதே மாதிரி கப்புள் சீட்ல. பட் ரோகிணி அப்படி கிடையாது. ஃப்ரெண்டு கூட சேர்ந்து நான் மங்காத்தா பார்த்துருக்கிறேன். விஜய் சார் படம் வந்து என்ன பார்த்துன்னு தெரியல, நான் நிறைய அஜித் சார் படம் தான் பார்த்துருக்கிறேன். தெறிக்க விட்டுருக்கேன், அந்த நிறைய மெமரிஸ் இருக்கு. அதே மாதிரி தான் இப்போ ஒரு படமும் அங்கே போய் பார்க்க போறேன். லவ் படம் கிடையாது, ஒரு தரமான படம். அங்கே அதை நான் அங்கே சொல்றேன். வந்தாச்சு மக்களே ரோகிணி தேட்டருக்கு. என்ன படம் என்ன கதை அதெல்லாம் சொல்றதுக்கு முன்னாடி நம்ம ரோகிணியோட வரலாறை சொல்லிடுறேன். நிறைய பேருக்கு தெரியும், நம்ம வாயிலன்னு சொல்லிடணும். ஸோ ரோகிணி வந்து எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா நைன்டீன் எயிட்டில ஸ்டார்ட் பண்ணாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நைன்டீன் நைன்டி நைன்ல இதை வந்து ஒரு ஆறு ஸ்க்ரீனை மாத்தி மல்டிபிளெக்ஸா இந்தியாவிலே ஃபர்ஸ்ட் அப்படின்னு பேர் வாங்கின தேட்டர் வந்து ரோகிணி தான். அதோட பெரிய மேட்டர் என்னன்னா, இந்த பெரிய பெரிய தலைங்க படம்லாம் இருக்கட்டும், Rajini sir, Kamal sir, Ajith, Vijay sir, எல்லார் படமும் இங்க தான் சும்மா கொண்டாட்டமா தெறிக்க விடுவாங்க. ஸோ இந்த ரசிகர்களுக்கு ஒரு தரமான சம்பவம் பண்ற இடம் அப்படின்னா இது ரோகிணி தான்.
இது வந்து நிறைய பேருக்கு தெரியும். ஸோ நானும் வந்து நிறைய படம் வந்து பார்த்துருக்குறேன். இப்போ வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கூட வரும்போது ஒரு படத்துக்கு டான்ஸ் ஆடுறது, பாட்டு பா ஒரு மாதிரி கத்துறது குத்துறது எல்லாமே வந்து நடக்கும். பட் ஆனால் இங்கே என்ன ஆகும்னா, நம்ம வந்து ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்திருப்போம். பட் நம்மளுக்கு இங்கே நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கிடைப்பாங்க. அவங்க கூட போய் டான்ஸ் ஆடுவோம், அவங்க கூட போய் ஜாலியாக இருக்கும். நிறையா செம்ம ஃபன்னாக இருக்கும். இங்கே வந்தாலே செம்ம ஃபன்னாக இருக்கும். எனக்கு தெரிஞ்சு ஃபேமிலி கப்புளோட வந்து இங்கே என்ஜாய் பண்ணதோட இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்து என்ஜாய் பண்ணவங்க தான் இங்கே அதிகமாக இருக்கும்.
கரெக்டு தான் தலைவா.
ஸோ இதான் இந்த குட்டி கதை ஃபார் ரோகிணி. ஸோ ரோஹிணிக்குள்ளே வரும்போது கார் பார்க்கிங் எவ்வளோ கேட்டாங்கன்னா ஐம்பது ரூபா காருக்கு, பைக்குக்கு வந்து பார்த்தீங்கன்னா முப்பது ரூபா. கார் பார்க்கிங் சார்ஜஸில் ரோகிணி தான் வின்னர். அவங்க பத்து ரூபா அதிகமாக கேட்குறாங்க. யார் சங்கம்ல கார் பார்க்கிங் கடல் மாதிரி வச்சுக்கிறாங்க, பயங்கர பெருசாக இருக்குது. அங்கே என்னவோ ஃப்ரண்ட்டில் மட்டும் தான் கார் பார்க்கிங் இந்த மாதிரி, பின்னாடி இருந்தான்னு தெரில. பட் அங்கே சின்னதாக இந்த மாதிரி இருந்தது. மேபி பின்னாடி இருந்ததுன்னா அதுவும் பெருசு தான். நான் பார்த்த வரைக்கும் எனக்கு இதுதான் பெருசாக தோணுச்சு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இங்கே ஆறு ஸ்க்ரீன் இருக்குது. மெயின் ரோகிணி நான் போக மாட்டேன். ஏன்னா எல்லாரும் ரோகிணி நல்லா இருக்கும், ரோகிணியை தாண்டி இருக்கிற எல்லா ஸ்க்ரீனுமே வந்து ரொம்ப மோசமா இருக்கும், பில்லர்லாம் மறையும் அப்படின்ற நிறைய கான்ட்ரவர்சிலாம் இருக்கு. ஸோ நம்ம வந்து இந்த பில்லர் மறைகிற ஸ்க்ரீன் தான் பார்க்க போறோம். ரந்தினி அந்த ஸ்க்ரீன் தான் பார்க்க போறோம். என்ன படம்னா தாவூத். இந்த படம் எனக்கு கண்டிப்பா ரொம்ப பிடிக்கும். இது வந்து இப்போ வந்து ரீசெண்டா வந்து சின்ன சின்ன இன்ஃபுளுசர்லாம் பெய்டு ப்ரொமோஷன்லாம் பண்ணல, உண்மை ரியலா பார்த்து செம்மையா இருக்குது. லோ பட்ஜெட் லோகேஷ் படம் அப்படி இப்படின்னு பயங்கரமா ஒரு விஷயம் சொல்றாங்க. கண்டிப்பா காசு வாங்கி பேசியிருக்க மாட்டாங்க நம்புறேன். ஏன்னா படத்தோட ட்ரைலரும் பார்த்தேன், மக்களோட ரிவ்யூ பார்த்தேன், எல்லாமே நல்லா இருந்தது. ஸோ அந்த படத்துக்கு தான் நம்ம வந்திருக்கிறோம். போய் டிக்கெட் எடுத்து வந்துடலாம். ஃபோனில் வீடியோ எடுக்கிறதுனால மன்னிச்சிருங்க, மூஞ்சி ரொம்ப கொடூரமாக இருக்கும். ஏன்னா வேறு ஆப்ஷன் இல்லை, அலோவ் பண்ண மாட்டாங்க. இங்கேயும் சீட்டாக தான் இருப்பாங்க. டிக்கெட் எடுத்து வந்துடலாம் வாங்க. டிக்கெட் எத்தாச்சு மக்களே. ரந்தினி அந்த தேட்டரில் தான் டிக்கெட் எடுத்திருக்கோம். ஒரு ஒரு டிக்கெட்டோட ப்ரைஸ் வந்து நூற்றி நாற்பது ரூபா வருது. ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பத்தி ஏழு ரூபா வருது. ஸோ வந்தீங்கன்னா இங்கே நாற்பத்தி ஏழு ரூபா கம்மியாக வருது லைவாக வந்து எடுத்தா. டிக்கெட் கவுண்டர் பார்த்தீங்கன்னா அப்படியே வின்டர் ஸ்டைலில் வச்சுக்கிறாங்க. ஒன்றும் மாற்றாம அதே மாதிரி கம்பி, அதே மாதிரி ஒரு ஜெயில் கம்பி மாதிரி ஃபுல் செட்டப் அப்படியே தான் இருக்குது. அதே மாதிரி இந்த தேட்டருக்கு பார்த்தீங்கன்னா பேரே ரோகிணி எங்கே போட்டாங்கன்னு தெரியல, பேரே காணோம். பையன் கேட்டான் பேரே இல்லைனா அப்படின்னா, இவங்களாம் பிராண்டு, பேர் சொல்லணும்னு அவசியம் இல்லை. இவங்களை வச்சுதான் நிறைய பேர் பக்கத்துல சொல்லி இருப்பாங்க, ரோஹிணி தேட்டர்ல படம் இருக்க வாங்க, ரோஹிணி தேட்டர்ல பக்கத்துல வாங்கன்னு. அதனால இவங்க வந்து ஒரு லெஜெண்ட் ஆயிட்டாங்க, ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ பாத்தீங்கன்னா நம்ம போற அந்த ரந்தினி தேட்டர் வந்து பாத்தீங்கன்னா இதுதான் பில்லர் இருக்க தேட்டர்ன்றாங்க. ஸோ இதுல வந்து ஒன் செவன்டி ஒன் சீட்ஸ் இருக்குமா. சவுண்டு பாத்தீங்கன்னா டால்பி தானா. ஸ்க்ரீன் பாத்தீங்கன்னா மீடியமான சைஸ் தான் இருக்குமா. சரி அப்படியே நம்ம உள்ள போய் உட்காந்து ஃபுல்லா படம் பார்த்துட்டு அப்படியே ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்டு ரிவ்யூ சொல்லிட்டு சீட்டிங்கு ஏசி எல்லாத்தையும் ஃபைனலாக சொல்கிறேன் யார் பெஸ்ட்டுன்னு. இப்போ வரைக்கும் கார் பார்க்கிங்கில் ரோஹிணி தான் வின்னர். சிங்கிள் ப்ரைஸ் டிக்கெட்லையும் ரோஹிணி தான் வின்னர். ஏன்னா அது கொஞ்சம் ஒன் சிக்ஸ்டி வருது, இங்கே ஒன் ஃபார்ட்டி வருது. இப்போ வரைக்கும் ரோஹிணி தான் லீடிங்கில் இருக்காங்க. வாங்க.
ஆம்பியன் ரொம்பவும் மோசமானு சொல்கிறதில்ல, மெயின்டைன் பண்ணலாம். இவங்களாம் லெஜெண்ட், இவங்க கொஞ்சம் மெயின்டைன் பண்ணால் நல்லாயிருக்கும். மேலே லைட்டிங் ஆகட்டும் எல்லாமே சொல்கிற மாதிரி இல்லை, கொஞ்சம் மெயின்டைன் பண்ணால் நல்லாயிருக்கும். இது பில்லர் கதை, இது ஃபுல்லாக பில்லரு. இந்த பில்லர் இஷ்யூ சொன்னல, கரெக்டாக இந்த சீட்லேருந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடு பில்லர் வந்து கொஞ்சம் ஸ்க்ரீனை மறைச்சிக்கும் நிறைய பேர் சொன்னாங்க. ஸோ அதே மாதிரி இங்கே பார்த்தவொடனே வந்து இன்னும் சேஞ்ச் பண்ணல, அப்படியே தான் இருக்குது. ஒரு மாதிரியே ஆவரேஜாக இருக்குது. இந்த ஆக்சுவலாக இந்த சீட்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் கிடையாது, கோல்டன் ஸ்டார் சொல்லுவாங்க. சூப்பர் ஸ்டார் சீட்டிங் தான் நல்லாயிருக்கும். இது வந்து கோல்டன் ஸ்டார் சீட்டிங், இது கோல்ட் ஸ்டார் சீட்டிங். ஸோ நல்லா தான் இருக்குது, நல்லா இருக்குது, பார்க்கலாம். ரொம்ப ஒரு பழைய காலத்து தேட்டர் மாதிரி வச்சுக்கிறாங்கடா இவங்க. எவ்வளோ கெத்து, இன்னும் நல்லா மெயின்டைன் பண்ணால் சூப்பராக இருக்கும்டா ஃபுல்லாகவே. ஆமாம், எனக்கு தெரிஞ்சு ரோகிணியில் மட்டும்தான் கான்சன்ட்ரேட் பண்ணுறாங்க பொழுது. ருக்குமணி அப்புறம் ரந்தினிலலாம் கான்சன்ட்ரேஷன் பெருசாக இல்லைன்னா இன்னும் நல்லா பண்ணால் நல்லாயிருக்கும். கெத்தான தேட்டர் இது. ஓகே, படம் வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப் முடிஞ்சிச்சு. எனக்கு பிடிச்ச மாதிரி தான் இருக்குது படம். ஏன்னா நம்மளுக்கு இந்த மாதிரி சண்டைனாலே ரொம்ப பிடிக்கும். ஸோ நல்லா இருக்கு. ஸோ இன்டர்வல் வந்துச்சு. பாப்கார்ன் வாங்கியிருக்கேன், கோக் வாங்கியிருக்கேன், அண்ட் கொரியன் பன் வாங்கியிருக்கேன். இந்த பாப்கார்ன் சைஸ் சின்னது, அங்கே கொஞ்சம் பெருசாக கொடுத்தாங்க நூற்றி இருபது ரூபாய்க்கு. இந்த பாக்ஸும் பெருசாக இருந்துச்சு, குவான்டிட்டியும் பெருசாக இருந்துச்சு. அங்கே பெப்சி கொடுத்தாங்க, கப்போட சைஸ் பெருசாக இருந்துச்சு. இது கப்போட சைஸ் சின்னது. இது நூறுரூபா, இது நூறுரூபா, இது நூற்றி இருபது ரூபா. ஸோ அவங்க வந்து ஒரு இருபது ரூபா எக்ஸ்ட்ரா கொடுத்தாலும் கொஞ்சம் குவான்டிட்டியும் பெருசாக இருந்தது. இவங்க நூறுரூவா வச்சு ரொம்ப கம்மியாக கொடுத்துருக்காங்க. டேஸ்ட்டும் வந்து சொல்கிறேன், கொரியன் பன் மேலே தான் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்குது. அதை டிஃப்ரெண்ட்டாக பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ம் பா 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 நான் என்னோட என்னோட அனுபவத்தை மட்டும் சொல்கிறேன். நெக்ஸ்ட் டைம் வந்தால் நான் இந்த கொரியன் பன் சாப்பிட மாட்டேன். என்னோட அனுபவம் அது. மேபி மற்றவங்க பிடிச்சிருக்குமா இல்லையான்னு தெரில. பாப்கார்னும் கோக்கும் பிலோ ஆவரேஜ் தான், ஓகே தான், அப்படி தான் இருக்குது. இங்கே இப்போ இது வரைக்கும் வந்ததில் படம் மட்டும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதுதான் எல்லாமே எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. வாங்க செகண்ட் ஹாஃப் பார்க்கலாம்.
A few moments later.
படம் பார்த்தாச்சு மக்களே. படம் வந்து ஒரு மாதிரியா ஒரு மாதிரியா இருந்தது, எப்படின்னே தெரில. தாவூத்துன்ற படம் பேரு கடைசியில தான் போட்டாங்களே. கடைசி வரைக்கும் அந்த தாவூத் யாருன்னே காட்டல. ஒரு சின்ன சின்ன ஆக்டரை வச்சு ஒரு மாதிரியா டிஃப்ரெண்டா இருந்து போயிட்டாங்க படம். இதே படத்தை பெரிய பெரிய ஆக்டர் வச்சா, பெரிய பெரிய மியூசிக் டேரக்டர் வச்சா உண்மையிலே வேற மாதிரி இருக்கும் பொழுது. எனக்கு இந்த மாதிரி படம் ரொம்ப பிடிக்கும். ஒரு மாதிரியா வித்தியாசமா இருந்துச்சுன்னா ஒரு மாதிரியா இன்கம்ப்ளீட்டா இருந்தது. என்னடா இது ஒரு மாதிரியா பார்ட் டூனும் போடல, கம்ப்ளீட் பண்ணியிருந்தாங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். ஓகே, எனக்கு படத்துல கேட்டேன்னா அந்த படத்தோட இந்த படம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அது எனக்கு கேரக்டர்னால அது மாதிரி. நெக்ஸ்ட் மெயினா எதுக்கு வந்தேன்னா, இப்போ சங்கம் விசஸ் ரோஹிணியில பார்க்கிங் சொல்லிட்டேன். பார்க்கிங் பொறுத்த வரைக்கும் ரோஹிணி பெஸ்ட்டு, ரேட்டும் கம்மி, பார்க்கிங் பெருசாக இருந்துச்சு. டிக்கெட்டை பொறுத்த வரைக்கும் இருபது ரூபா இங்கே கம்மி, அங்கே இருபது ரூபா அதிகம். அந்த இருபது ரூபா அதிகன்றதுக்காக அவங்க கிட்ட இருக்க ஆம்பியன்ஸ் ஆகட்டும், பாத்ரூம் ஆகட்டும், சீட்டிங் ஆகட்டும், பிக்சர் குவாலிட்டி ஆகட்டும், ஆடியோ ஆகட்டும், எல்லாமே அவங்க எனக்கு ஏதோ எல்லாமே பெஸ்ட்டாக அந்த மாதிரி இருந்தது எனக்கு, ஏனே தெரில. பட் இங்கே வந்து எல்லாமே ஒரு மாதிரியா குறையா இருக்கிற மாதிரியா இருக்கு. மேபி இந்த ஓனர் இன்டர்வியூலாம் பார்த்துருக்கேன், ரோஹிணி தேட்டர் ஓனர்லாம் இதை வந்து செலிப்ரேஷனுக்காகவே வச்சிருக்கிறதுனால பசங்க சேர்லாம் உடைப்பாங்க, இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்ற மாதிரிலாம் இன்டர்வியூ கொடுப்பாரு. அதுக்காகவே வச்சிருக்காங்க பொழுது. அதனால பெருசாக டெவலப் பண்றதுக்கு அவருக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை பொழுது, அது மாதிரியே வச்சிருந்தாங்க. பட் எனக்கு தெரிஞ்சு ஃபேமிலியா வர்றது வந்து கம்ஃபர்டபுள் ஃபீல் வரல. எல்லாமே கொஞ்சம் ரொம்ப பழசா இருக்கு, ரொம்ப கொஞ்சம் எல்லாமே ஆல்டர் பண்ற மாதிரி இருக்கு. ஒரு மாதிரியா ஃபன் பண்ணணும், அச்சி நாஸ்டி பண்ணணுன்றதுக்காக உரு உருவாக்குன மாதிரி இருக்கு. மற்றபடி நம்ம மெயின் ஸ்க்ரீன் போனால் நல்லா இருந்திருக்குமான்னு தெரியல. நம்ம சின்ன ஸ்க்ரீன் போனோம். ஓவராலாக ஆம்பியன்ஸ் வைஸ் பார்த்தோன்னா, தேட்டரோட ஆம்பியன்ஸ் எல்லாத்தையும் வைஸ் பார்த்தோன்னா சங்கம் தான் ரொம்ப பிடிச்சிருந்தது. வீடியோட முடிவுரைக்கு வந்துடுறேன். எனக்கு தெரிஞ்சு பசங்களோட ஃபர்ஸ்ட் நாள் ஃபர்ஸ்ட் ஷோ அப்படின்னு பெரிய பெரிய லா- ஜாம்பவான் படம் பார்க்கறதுக்கான ரைட் தேட்டர் இதுதான். அது ஓரளவுக்கு ஃபேமிலியோட பசங்களோடையும் வரலாம், ஃபேமிலியோட வரலாம். அது வந்து ரைட் தேட்டர் தான். பட் ஆனால் இங்கே பண்ணுற மாதிரி அங்கே பண்ண மாட்டாங்க. அங்கே கொஞ்சம் அங்கே ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு இதுதான் என்னோட முடிவுரை. ஓகேவா? பட் ஆனால் ரெண்டு தேட்டர்லையும் ஒன்று சொல்கிறேன். இப்போ நிறைய தேட்டரு வந்து சின்ன சின்ன தேட்டருங்க, அவங்க இன்னும் குவாலிட்டி ஃபுட்டில் எல்லாமே பெஸ்ட்டாக கொடுக்குறாங்க. நீங்கள் அந்த மாதிரி பே பண்ணுறதுக்கு பெஸ்ட்டாக கொடுத்தா நல்லாயிருக்கும். ஓகே, இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம், பாபாய்.